Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகிறது என்பது குறித்து விரிவான அறிக்கை நம்ம பார்த்தோம். குறிப்பா நமக்கு வந்து தமிழகம் முழுவதுமே இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதும், நிகழ்வுகள் சார்ந்த மழைப்பொழிவு இருக்கும், குறுகிய காலத்துல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, புயல், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் போன்றவை அமைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல அடுத்தடுத்து இரண்டு புயல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது குறித்தெல்லாம் விரிவான அறிக்கையை கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியிட்டிருந்தோம். அதே போல ஆகஸ்ட் மாதமே விவசாயிகளுக்கான வடகிழக்கு பருவமழை அறிக்கையும், செப்டம்பர் முதல் வாரத்துல ஒட்டுமொத்தமா விரிவான அறிக்கையும் நம்ம வெளியிட்டிருந்தோம். இந்த காணொலியில டெல்டா மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள்ல என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழைக்கு எடுக்க வேண்டும் என்பது குறித்து தான் விரிவா பார்க்க இருக்கிறோம். காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பருவமழையின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதே போன்று வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கும் தனித்தனி விரிவான அறிக்கைகள் அடுத்தடுத்த நாட்கள்ல வெளியிடப்படும். இந்த அறிக்கை காவிரி படுகை மாவட்டங்களுக்கானது. காவிரி படுகை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் காவிரி படுகை மாவட்டங்களுக்கு அருகில் வந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். லார்ஜ் எக்ஸஸ் கேட்டகரி வரைக்கும் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு நமக்கு கடலோர காவிரி படுகை மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்கள்ல குறுகிய காலத்துல அதீத கனமழைக்கும் இயல்புக்கு அதிகமான மழைக்கும், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடந்த ஆண்டு பார்த்தோம், ஃபெஞ்சல் புயல் வட இலங்கைக்கும் மத்திய மாவட்டங்களான கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் ஒரு இரவிலேயே மிகப்பெரிய மழைப்பொழிவை ஏற்படுத்துனுச்சு. டெல்டா அருகே வரும்போது சற்றே நகர்ந்து சென்றதுனால டெல்டாவிற்கு பெரிய பாதிப்பு ஏற்படல. இந்த ஆண்டு நிகழ்வுகள் அதே போல நம்ம விட்டு அகன்று செல்லுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் குறைவு. நமக்கு அருகே வந்து மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்துல தேவையான முன்னேற்பாடுகளை எடுக்கணும். என்ன மாதிரியான முன்னேற்பாடுகளை எடுக்கணும் என்பதை பார்ப்பதற்கு முன்னதா தற்போது நம்ம காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல குறுவை அறுவடை என்பது வந்து துரிதப்படுத்தியிருக்காங்க. இந்த பணிகளுக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அக்டோபர் இருபதாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதே சமயத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், மாலை இரவுல வெப்பச்சலன இடிமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு குறிப்பா அக்டோபர் ஐந்து அல்லது எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நமக்கு அக்டோபர் இருபதாம் தேதி வாக்குல தான் தீபாவளி பண்டிகை வருது. அந்த தீபாவளி பண்டிகை அடுத்து அதர் அதனை தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் தீவிரமடைவதற்கான சூழல் இருக்கு. இதன் காரணமா குறுவை அறுவடை விவசாயிகள் அக்டோபர் இருபதாம் தேதிக்கு முன்னதாகவே நீங்க அறுவடை பணிகளை முடிந்த வரைக்கும் முடித்துக் கொள்வது நல்லது. தீபாவளி பண்டிகை முடித்து அதன் அதன் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மறுநாளே நீங்க அறுவடை பணிகளை செய்ய முடியாது. ஏன்னா இயந்திரங்கள் கிடைக்காது. அப்படியே அது நாட்கள் தள்ளி தள்ளி செல்லும். அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும். தொடங்கிவிட்டால் அதுல பயிர்கள் பாதிப்பதற்கும் அறுவடையில இடையூறு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா அக்டோபர் இருபதாம் தேதிக்கு முன்னதாகவே அறுவடை பணிகளை மேற்கொள்வது நல்லது. குறிப்பா செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரைக்கும் அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் மிக சாதகமான வானிலை நிலவும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மாலை இரவு ஆங்காங்கே ஒரு சில நாட்கள்ல வெப்பச்சலன இடிமழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா அறுவடை செய்யக்கூடிய தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். அதன் பிறகு அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இருபதாம் தேதிக்குள் இரண்டு வாரங்கள் அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் இரவு நேர இடிமழை வாய்ப்பு அதிகம் என்பதை கவனத்தில் கொண்டு மிக எச்சரிக்கையா அறுவடை பணிகளை மேற்கொள்ளணும். பகல் நேரத்துல எந்தவித மழை இடையூறும் இருக்காது, நீங்க தாராளமா அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் அறுவடை செய்யும் தானியங்களை நீங்க பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். அக்டோபர் ஐந்து முதல் இருபதாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள். அதே போல அறுவடை செய்த தானியங்களை நீங்க நெல் கொள்முதல் நிலையங்கள்ல வைக்கும் போதும் இரவு நேர இடிமழையில பாதிக்காதவாறு பத்திரப்படுத்தி வை வைக்க வேண்டியதும் அவசியம். முடிந்த வரைக்கும் இருபதாம் தேதிக்குள் அறுவடை பணிகளை முடித்து விடுங்கள். முடியாத பட்சத்துல இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஏழாம் தேதிக்குள் அறுவடை பணிகளை முடித்து தானியங்களை பத்திரப்படுத்துவது அவசியம். அடுத்தபடியா தாளடி விவசாயிகள். தாளடி விவசாயிகள் இந்த ஆண்டு குறிப்பா ஏடிடி முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஐந்து போன்ற ரகங்களை தேர்ந்தெடுப்பவர்கள் சற்று ஆஹ் சாயக்கூடிய தன்மை வாய்ந்த நெல் ரகங்களா பார்க்கப்படுது. ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல குளிர்கால மழையும் இருக்கு. அதன் காரணமா முடிந்தால் நீங்க வந்து நடவு பணிகள்ல மேற்கொள்றது நல்லது. குறிப்பா மிஷின் நடவு செய்யும் போது நல்லா நம்ம ஆழமா ஆஹ் வந்து நமக்கு தூர் வெடிப்பதற்கும் ஆழமாக நெல் வேர்கள் பரவுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட தன்மையில நமக்கு சாய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை குளிர்கால மழையினால. அதே போல வேளாண்ல வந்து நமக்கு ஏடிடி ஐம்பத்தி எட்டு என்ற புது ரக நெல்லையும் வந்து இந்த ஆண்டு அறிமுகப்படுத்திருக்காங்க. இதையும் வந்து ஒரு ஒரு மா அல்லது இரண்டு மா அளவிற்கு நீங்க பயன்படுத்தி பார்க்கலாம். ஏன்னா இது சாயாத தன்மை கொண்ட நெல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நூத்தி முப்பது நாட்கள் வரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. தோராயமா ஒரு நூத்தி பத்து நாட்கள் வரும் அப்படின்னு பார்க்கலாம். நீங்க ஒரு மா அல்லது இரண்டு மா அளவிற்கு இந்த ஏடிடி ஐம்பத்தி எட்டை ஒரு சோதனை முயற்சியில பயிரிடும் போது சாயாத தன்மை கொண்டதா இருந்தா வரக்கூடிய ஆண்டுகள்ல பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒட்டுமொத்தமா தாளடி விவசாயிகள் மாசி மாதத்தில் அறுவடை வருவது போல திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. ஏன்னா பிந்தைய மழை பருவமழை நீடித்து மார்கழி மாதத்திலும் குளிர்கால மழை தை மாதத்திலும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா அதை கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்தாற் போல தாளடி விவசாயிகள் திட்டமிட்டுக் கொள்ளுங்க. மானாவாரி விவசாயிகள் குறிப்பாக நாகை மாவட்டம் வேதாரண்யம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில் சுற்றுவட்டார மானாவாரி விவசாயிகள் இந்த ஆண்டு குறிப்பா ஒரு அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு நீங்க விதைப்பு பணிகளை தெளிப்பு தெளிப்பு பணிகளை மேற்கொள்வது நல்லது. அதற்கு தகுந்தாற் போல நீங்களுமே மாசி மாதத்துல அறுவடை வருவது போல திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அக்டோபர் பத்தாம் தேதிக்கு மேல் நீங்க வந்து விதைக்கும் பட்சத்துல வெப்பச்சலன இடிமலையில முளைத்து விடும். நமக்கு பருவமழை தீவிரமடைவது ஐப்பசி பத்து தேதிக்கு மேலாகும். அதற்குள்ளாக சற்று பயிர் வளர்ந்து விடும். அதன் காரணமா மழைப்பொழிவுல பெரிதாக பாதிக்கப்படாது. அறுவடையும் சற்று தள்ளி வரும், அப்போது பாதிக்கப்படாது. மானாவாரி விவசாயிகள் சிஆர் சப் ஆயிரத்தி ஒன்பது, சிஆர் ஆயிரத்தி ஒன்பது, ஏடிடி ஐம்பத்தி ஒன்று போன்ற ரகங்களை தேர்ந்தெடுக்கும் பட்சத்துல நீங்க தலைச்சத்தை யூரியாவை மிக குறைவாக கொடுப்பது மிகவும் அவசியம். ஏன்னா அதிகப்படியா வளர்ந்தா சாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு குளிர்கால மழையின் போது. மற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு காவிரி படுகை மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் இருக்கும் பகுதியில, நீங்க இருக்கக்கூடிய பகுதியில பெய்யக்கூடிய மழை உங்கள் வீடுகளில் இருந்து வடிவதற்கு சாதகமான சூழல் இருக்கா, ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்திக்கங்க. உங்க தெருக்கள்ல உங்க பகுதிகளில் தண்ணீர் தேங்கும் நிலையில இருக்கும்போது அதிகாரிகள்கிட்ட தெரியப்படுத்தி அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாகவே மேற்கொள்வது மிகவும் அவசியம். அதே போல வயல்கள்ல விவசாயிகள் தங்களது நிலங்களை சரி செய்வது மிகவும் அவசியம். தங்களது நிலங்கள்ல ஒரு குறிப்பிட்ட ஓரிரு மணி நேரத்துல பத்து சென்டிமீட்டர் மழை பதிவானால் விழக்கூடிய தண்ணீர் வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா, உங்கள் வாய்க்கால்கள்லாம் வந்து தண்ணீர் செல்வதற்கு ஏதுவான சூழல் இருக்கா, வெங்காய தாமரை போன்றவை படர்ந்திருக்கும் பட்சத்துல அவற்றை அகற்றுவது போன்ற பணிகளை நமக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாகவே மேற்கொள்வது மிகவும் அவசியம்.
ஆஹ் இது போன்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தாலே போதும், நமக்கு இந்த குறுகிய கால பெருமழை பொழிவை எளிதில் ஓரளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லாம நம்மளால எதிர்கொள்ள முடியும். ஆஹ் அரசை பொறுத்த வரைக்கும் அரசு தரப்புல பெரும்பாலும் பல பகுதிகளில் ஆறுகள்ல வெங்காய தாமரை படர்ந்திருக்கு. அதை வந்து விரைந்து நடவடிக்கை எடுத்து அதை அகற்றுவது மிகவும் அவசியமா பார்க்கப்படுது. அதே போல தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்காதவாறும் வடிகால்களையும் ஆஹ் வடி வடிகால்களை சரி செய்து தூர்வாரி அதற்கு தேவையான முன்னே முன்னேற்பாடுகளையும் அரசு எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுது. ஆஹ் இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்ல இருக்கக்கூடிய நெல்லை நம்ம வந்து இரவு நேர இடிமலையில பாதிக்காதவாறு பத்திரப்படுத்துவதற்கும், நெல் கொள்முதல் நிலையங்கள்ல விரைந்து நட நடவடிக்கை எடுத்து நெல்லை வந்து கொள்முதல் செய்யவும் நம்ம மாவட்ட ஆட்சியர்களை சந்தித்து நம்ம வடகிழக்கு பருவமழை அறிக்கை கொடுக்கும் போது அதற்கான ஒரு கோரிக்கையும் நான் கொடுக்கிறேன். ஒட்டுமொத்தமா டெல்டால ஒரு எந்தவித பாதிப்பும் இல்லாம வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்வோம். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பும் அளவிற்கான மழைப்பொழிவை கொடுக்கும். நம்ம பகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏரிகள், அதே போல பெரிய அணைகள்ல இருந்து தண்ணீர் திறக்கும் பாதிப்பு ஆபத்து நமக்கு இல்லை. இப்ப சென்னை போன்ற பகுதிக்கெல்லாம் ஏரிகளின் நீர் இருப்பு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கும். விழுப்புரம், கடலூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் தென்பெண்ணை ஆறு, பாலாறு, கெடிலம் போன்ற ஆறுகள்ல திடீரென நீர்வரத்து பெருகி மழைப்பொழிவு கொடுக்கும். நமக்கு மேட்டூர் அணையில அது போன்ற ஒரு நிலை கிடையாது. மேட்டூர் அணையிலிருந்து ஒரு பெரிதாக தண்ணீர் திறக்கும் அளவிற்கான ஒரு சூழல் ஏற்படாது. அதனால அணைகள் குறித்து டெல்டா மாவட்ட மக்கள் நம்ம கவலைப்படவோ அச்சப்படவோ தேவையில்லை. அதே சமயத்துல மேட்டூர் அணை இந்த ஆண்டு ஒரு ஓரளவிற்கு முழு கொள்ளளவிலேயே தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நமக்கு ஆஹ் பருவமழை, அதாவது பட்டம் முடிவு வரைக்குமே மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல குறுகிய காலத்துல அதீத மழை பதிவாகும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பார்த்தோம், நமக்கு மயிலாடுதுறை மாவட்டத்துல ஆறு மணி நேரத்துல நாற்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவானது. அது போன்ற ஒரு மழைப்பொழிவு பதிவாகும் போது அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை மட்டும் தற்போதே எடுத்தால் போதும். இந்த ஆண்டு புயல்கள் உருவாகும்னு சொல்லியிருக்கோம், புயல் சின்னங்கள், தாழ்வு மண்டலங்கள் உருவாகும்னு சொல்லியிருக்கோம். அது போன்ற ஒரு புயல்கள் உருவாகும் நிலையில டெல்டா மாவட்ட மக்கள் சற்று அச்சமின்றி அந்த புயலை எதிர்கொள்வதற்கான முன்னேற்பாடுகளை எடுக்கணும். இந்த ஆண்டு காற்று பாதிப்பை ஏற்படுத்தும் புயலுக்கான வாய்ப்புகள் இல்ல, மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வாதான் அமையும். அதன் காரணமா புயல்னு ஒரு பெயரை கேட்கும் போதே அச்சப்பட்டு குறிப்பாக தென்னை மரங்கள்ல மட்டைகளை வெட்ட வேண்டாம். நம்ம தொடர்ந்து கூறுவதுதான், தென்னை மரங்கள்ல பனிரெண்டு மட்டைகள் தான் ஒரு ஆண்டுக்கு வரும். அந்த மட்டைகள் தான் ஒட்டுமொத்த உணவு உற்பத்திக்கும் காரணமா இருக்கு. நீங்க மட்டைகளை வெட்டி விட்டால் அது உணவு உற்பத்தி தடைப்படும், அப்போது மரமும் சோர்வடையும், காய்ப்பு திறனும் தடைப்பட்டு விடும். இதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம மட்டைகளை வெட்டக்கூடாது. காற்று பாதிப்பு ஏற்படுத்தும் புயல் வரும் காலத்துல நானே குறிப்பிடுவேன், தென்னை மரங்கள்ல இருக்கக்கூடிய இளநீரை குறைக்க சொல்லி. உங்களுக்கே தெரியும், இளநீர்ல தான் கனம் அதிகமா இருக்கும். அப்படி கனமான இளநீரை நம்ம வந்து குறைக்கும் பட்சத்திலேயே காற்று பாதிப்பு புயலை எதிர்கொள்ளலாம். இந்த ஆண்டு காற்று பாதிப்பு புயலுக்கு டெல்டால வாய்ப்பு இல்லை. அதன் அதன் காரணமா அச்சமின்றி இருங்க.
நமக்கு நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழையும் குறுகிய காலத்துல அதீத மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா வடகிழக்கு பருவமழை இயல்புக்கு அதிகமான மழை. அதே போல குளிர்காலத்திலையும் நீடித்த மழை, ஜனவரி, பிப்ரவரி மாதங்கள்லையும் குளிர்காலத்திலையும் மழைப்பொழிவு இருக்கும். அது அறுவடை சமயத்துல சற்று இடையூறா இருக்கும். ஆஹ் மேலும் குளிர்காலத்துல நீடித்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு, பருவமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா மழைக்கு தேவையான அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மக்களும் விவசாயிகளும் எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இணைந்திருங்க டெல்டா வெதர்மன் வானிலை ஊடகத்தோட அடுத்தடுத்த அறிக்கைகள்.